நலமிகு சிந்தையீர் வணக்கம். ஒரு பெருமழையிலே தலைமுதல் கால் வரை நனைந்திருப்பவர்களை ஒரு கோப்பையால் நீராட்டுவது என்பது மடமை என்றாலும் கூட என் கையில் கோப்பைதான் இருக்கிறது, அது என்னுடைய கடமை. சில மரபுகளை காப்பாற்றுவதற்காக சில நேரங்களில் மரபு மீறல் சரியாகிறது. இந்த நூலும் மரபு மீறி தொடங்குகிறது. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது என்கிற மரபை மீறி நதி மூலம் தேடி தொடங்குகிறது இந்த பயணம். ஒரு ரோமானிய இளைஞனின் காரில் ஏறிக்கொண்டு நாமும் போகிறோம். எங்கெல்லாம் அழைத்து போகிறார் என்பதை நூல் படித்து தெரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் கூட போகலாம். திறனாய்வுக்கு உணர்ச்சி வசம் கூடாது. ஆனால் இலக்கியத்தை உணர்ச்சி வசப்படாமல் படிக்கவோ பகிரவோ முடியாது. நாங்கள் படித்தபோது திறனாய்வு நோக்கில் படித்தோம். இங்கு பேசும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டால் அதற்கு இந்த நூலாசிரியர் தான் பொறுப்பு. அவருடைய இந்த நூல் அழகாக எளிமையாக சொற்களை தேர்ந்தெடுக்கிறது. அது படிப்பதற்கு ஒரு சோர்வை ஏற்படுத்தாமல் நல்லபடியாக அதை நகர்த்திட்டு போவதற்கு நமக்கு உதவி செய்கிறது. பேரூருக்கு அன்று வீர ராஜேந்திர சோழ மன்னர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வருகை தந்தார். இந்த காட்சி வந்து அது கீழே விரிகிற பக்கங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது இந்திரா சவுந்தரராஜனுடைய அந்த காட்சிப்படுத்துதல் தெரியுது. முதல்ல அன்றுன்னு ஒரு பகுதி சொல்லுவார். அதுல ஒரு சில வரலாற்று செய்திகள், பழைய செய்திகள் எல்லாம் சொல்லிட்டு இன்று என்று நம்ம இருக்கிற அந்த காலகட்டத்துக்கு கூட்டிட்டு வருவார். இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற தொடர்பு அப்பப்பவே விளங்காது. அடுத்தடுத்தது வந்து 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 அந்த சூழ்ச்சி முடிச்சுகளையெல்லாம் நிறைவுல விடுவிக்கக்கூடிய ஒரு தன்மை அது இந்த நூலில் படிக்கும் பொழுது இந்திரா சவுந்தரராஜனுடைய அந்த பாணி தெரியுது. மேலே இந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் துணுக்குகளாக கொடுத்துட்டு கீழே அவருடைய அந்த நடைக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய அந்த நிலைவு பார்க்கும்போது தீபம் பார்த்தசாரதி அவர்களுடைய அந்த நடை அதில் அழகாக தெரியுது. இப்படியெல்லாம் கொண்டு போறார். இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, அங்கங்கே கவிஞர் இளங்கோவன் ஐயா அவர்களை பார்க்க முடிகிறது. கல் குழந்தை என்று ஒரு கல்வெட்டு பாறையை எழுதியிருக்கிறார். அது அவ்வளோ அழகா தூக்கி கொஞ்சினாரா அப்படின்னு நம்ம படிக்கும் பொழுதே ரசித்து பார்த்து கொள்ள முடிந்தது. ஒரு கவிதையை சொல்லுகிறேன், கடைசி வரைக்கும் கையில் வைத்துக்கொண்டே பேசுவதை கவனியுங்கள். நேற்று நீங்கள் என்னை கொன்றீர்கள், அதற்காக இன்று நான் பிறக்காமலா இருப்பேன். இது கல்யாண்ஜியுடைய கவிதை. இதை ஏன் இங்க சொல்றேங்கிறது பேசி முடிக்கும் போது புரியலாம். புரிந்தால் நீங்கள் கவனித்திருக்கிறீர்கள் என்று பொருள்.
முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டது போல வரலாறு படிக்க படிக்க ஒரு வகையான சோர்வை ஏற்படுத்தும். என்னதான் ஆர்வம் இருந்து படித்தாலும் 5 பக்கத்துக்கு மேலே ஒரே நேரத்தில் உட்காந்து படிக்க முடியாது. அவசரத்தில் சாப்பிட்டாலும் இனிப்பு இனிப்பாகத்தான் இருக்கும் என்பதற்கு எங்களுக்கு இந்த நூலை படிக்க கிடைத்த வாய்ப்பு ஒரு சான்று. முந்தா நாள் தான் சொன்னாங்க, அர்ஜுன் நீங்கள் பேசுறீங்களான்னு கேட்டாங்க, பேசுங்கன்னு சொன்னாங்க. ஒரு நாளில் இந்த நூலை படித்து முடித்தால் படித்த மாதிரியே இருக்காது என்று நினைத்தோம். ஆனால் இல்லை, உட்கார்ந்தா படிக்க வச்சுட்டு தான் அடுத்ததுக்கு எந்திரிக்கணுங்கிற அளவுக்கு அதில் சிறப்பு இருக்குது. இந்த கவிதை சுவைக்கு காரணம் உவமைகள். சித்திரப்பூ சேலை என்று நொய்யலாற்றை குறிப்பிட்டிருக்கிறார். அது அவ்வளோ அழகாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த சேலை கிழிந்து கொண்டிருப்பதுதான் எல்லாருடைய வருத்தம். தைப்பதற்குண்டான தீர்வை, தீர்ப்பல்ல தீர்வு என்று சொல்லி அமர்ந்திருக்கின்றார். அந்த தீர்வை இந்த நூல் குறிப்பிடுகிறது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு பழைய திரைப்பட வசனம் ஒன்று இருக்கு. ஒரு ஊர்ல ஒரு ராஜான்னு ஒருத்தன் சொல்லும்போது, அது என்னடா ஒரு ஊர்ல ஒரு ராஜான்னு சொல்ற, நான் இருந்த ஊர்ல ஒரு ராஜான்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை இங்க பார்க்க முடியுது. உலகின் எந்த பழமையான நதிக்கரை நாகரிகத்துக்கும் சற்றும் குறைந்ததல்ல நொய்யல் நதிக்கரை நாகரிகம்னு ஒரு இடத்துல எழுதியிருக்கிறார். அது தன்னுடைய நாகரிகத்தை, தான் வாழ்ந்த இடத்தினுடைய பெருமையை ஒரு படைப்பாளன் எப்படி அடுத்தவர்களுக்கு கொண்டு சேர்க்கிறான் என்பதை அழகாக சொல்லுகிற ஒரு பகுதி. கோளூர் அணைக்கு முன்பாக நீர் விட்டு பின்பு கொள்வார்களாகங்கிற அந்த கல்வெட்டு செய்தி படிக்கும்போது முன்னூட்டி பின்னுண்ணும் களிரினம் உரைத்தனரேங்கிற இலக்கிய பாடல் சுவை நினைவுக்கு வருகிறது. இதனுடைய காட்சி பதிவில் இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, அந்த கல் குண்டு மதகு பத்தி எல்லாம் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் நீங்க படித்தால் உணரலாம். உள்ள ஒருத்தன் மூச்சை பிடிச்சிட்டு நல்லா பிரவாகமா போகக்கூடிய நீர்ல இறங்கி அந்த கரை உடையக்கூடாது, இந்த மக்களுக்கு, கரையில வாழ்கின்ற மக்களுக்கு எந்த விதமான துன்பமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக தன் உயிரை பணையம் வைத்து உள்ளே சென்று அந்த கல் மதக திறந்து விடுறான். அந்த போராட்டங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது நாம் அந்த இடத்திலே ஒரு பாத்திரமாக நின்று அதை சுவைப்பதற்கும் அந்த சூழலுக்கே சென்று நாம் உணர்வதற்கும் அது இடம் தருகிறது. ஊர் பெயர் ஆய்வை இவ்வளவு எளிமையாக சுவைபட படிப்பவர்களுக்கு சொல்ல முடியும் என்பதற்கு இந்த நூல் ஒரு நல்ல சான்று. தானிக்கண்டி, செல்லாண்டம்பாளையம், சாடிவயல், சாமிமுடி, இப்படி இந்த ஊர் பெயர்களை எல்லாம் அது என்ன காரணத்துக்காக வந்தது என்பதோடு சேர்த்து சொல்லக்கூடிய அந்த ஒரு அருமையான செய்தி. ஆவாரம்பாளையத்துக்கு கிருஷ்ணராயபுரம்னு ஒரு பேர் இருக்குதுங்கிறது பல பேருக்கும் இந்த நூலை படித்த பிறகுதான் தெரிந்திருக்கும். ஆச்சா ஆச்சான்னு கேட்டு ஒரு குளத்துக்கு ஆச்சாங்குளம்னு பேர் வந்துருச்சுன்னு எழுதியிருக்கிறாங்க. இப்போ இத்தனை செய்திகள் இதற்குள்ளே பொதிந்து கிடக்கின்றன நம்மை சுற்றி இருக்கிற செய்திகள், ஆனால் நம் உள்ளே சிந்தைக்கு கொண்டு செல்லாத செய்திகள். அவருடைய நயம் எங்கு வெளிப்பட்டது? இயற்கை சார்ந்து இருக்கிற பகுதி, இயந்திரம் சார்ந்து இருக்கிற பகுதி, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட சிக்கல் அல்லது உறவுகள் இன்றைக்கு நொய்யலை இப்படி ஆக்கி இருக்கலாம். சிக்கல் மட்டும்தான் ஒரு முடிவா சொல்லலை, உறவுகளால கூட இந்த நிலை ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லும்போது சிக்கல்னு நினைச்சோம்னா நம்ம அதுல இருந்து தப்பிச்சு ஓடணும்னு நினைப்போம், உறவுன்னு நினைச்சோம்னா எப்படியாவது அதை சரி பண்ணணும்னு நினைப்போம். அப்படி சரி பண்ணக்கூடிய ஒரு சிந்தனையை நமக்கு ஏற்படுத்துவதாக இந்த பகுதியெல்லாம் அமைஞ்சிருக்கு. கிளாடியஸும் குயிரனும் கூடவே சிரித்தார்கள். எங்கேயோ ஒரு வரலாறு இருக்கும், இங்க போற இந்த மார்கஸ் பேசிட்டு சிரிக்கிறது, இந்த கிளாடியஸ் குயிரன்லாம் யாரு அப்படிங்கிறது நீங்க உள்ள வந்து நடக்கும்போது தான் தெரியும். அதுக்கு தான் நான் எல்லாத்தையுமே பெயர்கள் மட்டும் அவர் சொன்னாப்புல முழுமையாக சொல்லுவது எங்கள் வேலையில். ஏன்னா அப்புறம் நீங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். சிங்கநல்லூர் குளத்தை சார்ந்து ஒரு விடுதலை போர் வரலாறு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியல. கொங்கு நாட்டு விடுதலை போராளிகளை பற்றியே இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கு. தியாகம் விளந்த செம்புளம் போன்ற நூல்கள் எல்லாம் இருக்கு. நூல்கள் நிறைய இருக்கின்றன, வாசிப்பவர்கள் குறைந்து விட்டார்கள், அதனால் வரலாறுகள் காணாமல் போகின்றன. இதையெல்லாம் வரலாறாகவே கொடுக்காமல் ஏன் ஒரு நாவலாக, ஒரு புதிய நவீனமாக, அது பேரே வச்சிருக்கும் போது அந்த புத்தகத்திலேயே வெளியீட்டு விழாவில் ஒரு வரலாற்று நவீனம் என்கிற ஒரு குறியீடு அதில் சொல்லியிருந்தார். ஏன் இப்படி ஒன்றாக கொடுக்க வேண்டும்? வரலாறா சொன்னால் படிக்க மாட்டாங்க, நாவலாக இருந்தாலாவது சுவைத்து பார்ப்பார்கள் என்று தோன்றியதோ என்று நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். இந்த நொய்யலை காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வோடு செயல்பட்ட ஒவ்வொருவரையும் இந்த நாவல் தன்னுடைய பாத்திரங்களாக மாற்றியிருக்கிறது, பதிவு செய்திருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் உண்டான அங்கீகாரமாக அரசு விருதுக்கெல்லாம் காத்திருக்கல, அவருடைய பாத்திரமாக படைக்கப்பட்டவர்கள் எல்லாம் விருது பெற்றவர்கள் என்று நாங்கள் பெருமையோடு இந்த நூலை படிக்கும் பொழுது உணர்ந்தோம். சொட்டு நீர் பாசனத்தை நம்மெல்லாம் இன்னைக்கு அது பயிர் வளர்வதற்கும் பூங்காக்களுக்கும் எல்லாம் ஒரு அழகான எளிமையான வசதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது நீர் பற்றாக்குறையினுடைய அடையாளம் என்பதை இந்த நாவல் நமக்கு சொல்லி காட்டி இருக்கின்றது. ஒரு சில சமூக சிக்கல்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறதும் அழகா இருக்கு. 8வது அதிசயமாக திட்டத்துக்கு ஒப்புதல் கிடைத்ததுன்னு ஒரு இடத்துல எழுதியிருக்கிறார். திட்டம் போடுறது செயல்படுறதுக்கெல்லாம் தயாராக இருந்தாலும் ஒப்புதல் வாங்குறதுக்கு இருக்கிற சிக்கலை இது நயமாக பதிவு செய்திருக்கிறது. அந்த பறவைகள், கல், தூணு, மரம் இதெல்லாம் பாத்திரமாகிற அந்த சுவை மிக அழகாக இருக்கிறது.
சாயத்தொழில் எப்படி கொங்கு வட்டாரத்துக்குள்ளே வந்ததுங்கிற வரலாறு, ஜின்னிங் மில்லு, பனியன் கம்பெனி, இதில் இருந்த திடீர்னு இடத்துல பார்த்தோம்னா ஒரு வணிகருடைய அல்லது ஒரு பெரிய முதலாளியினுடைய வரலாறு மட்டும் ஒரு ரெண்டு தலைப்புகளுக்குள்ளே போகும். எதுக்கு இவ்வளவு விரிவாக இந்த பகுதியை மட்டும் சொல்லணும்னு பார்த்தா அதிலிருந்து தான் அதுக்கு முன்னால் சொன்ன செய்திகளும் பின்னால் சொல்லக்கூடிய சிக்கல்களும் எல்லாம் தொடர்புடையதாகும். இதையெல்லாம் இவ்வளவு அழகாக ஒரு வரலாற்று ஆசிரியர் பதிய முடியாது, ஒரு படைப்பாளி பதிவு செய்திருக்கிறார். அது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொழில் ஓடிய ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருந்த நொய்யலை கவனிக்க தவறிவிட்டோம் என்கிற வருத்தத்தை இந்த நூல் பதிவு செய்கிறது. இதில் இந்த நூலாசிரியர் அல்லது ஒரு படைப்பாளி தன்னுடைய ஆளுமையை எப்படி செலுத்துகிறார் என்றால் அந்த படைப்பினுடைய நோக்கத்தை படிப்பவர்களுக்கு கொண்டு செலுத்துவதன் மூலமாக. எந்த சிக்கலும் ஒரு தீர்வை நோக்கி நகரணுமே தவிர வெறும் குற்றச்சாட்டோ விவாதமோ பண்ணி பயனில்லை என்று ஒரு உரையாடல் இதில் வருகிறது. இது நொய்யலுக்கு மாத்திரமல்ல, எல்லா சிக்கலுக்கும் அதுதான். பல நேரங்களில் நாம் விவாதிக்கிறோம், குற்றம் சாட்டுகிறோம், தீர்வை நோக்கி நகர்வதே இல்லை. நொய்யல் மட்டுமல்ல, எல்லா இடத்திலேயும் நாம் அப்படி நகர வேண்டும் என்கிற அறிவுரையையும் இந்த பகுதி நமக்கு வழங்கியிருக்கிறது. பல்வேறு ஓடைகள், குளங்களினுடைய பெயர், ஆத்துப்பாலம் அந்த பாலத்துக்கு கீழே போனால் இன்னும் அது அந்த நாற்றத்தை கடந்து போக வேண்டும் என்றால் எல்லாரும் மூக்கின் மேல் விரலை வைக்கும்படியாக அது இருக்கிறது. அந்த சூழ்நிலையை பதிவு செய்திருக்கிறார். ஆத்துப்பாலத்துக்கு கீழே ஓடுறது நொய்யல் நதி என்பதை பல பேர் தெரிந்தது கல்லூரி வந்ததுக்கு பின்னால தான் இருக்கும். ஏன்னா சின்ன பசங்களா இருக்கும்போது இது சாக்கடைங்கிற மாதிரி தான். இன்னும் இந்த மருதமலை சாலையில் இருக்கிற பல்வேறு ஓடைகள் இருந்த பாதைகள் இப்பொழுது சாக்கடைகளாக இருக்கின்றன. இந்த நதியினுடைய நிலைமையை இந்த நூலாசிரியர் எவ்வளவு அழகாக பதிவு செய்திருக்கிறார் தெரியுமா? செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிப்பனை போல கூனி குறுகி நின்று கொண்டிருந்தது இந்த நதின்னு எழுதியிருக்கிறார். இது நொய்யல் நதியினுடைய நிலைமை மட்டுமல்ல, அந்த செயல்பாட்டிலே ஈடுபட்டு அதை நல்லபடியாக முடிக்க முடியாதவர்களும் அந்த நிலையிலே தான் இருக்கிறார்கள். அதை இந்த செய்தி பதிவு செய்கிறது. இந்த நூல் ஒரு கேள்வியை வைக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டியது யார்? தனி மனிதனா, அரசாங்கமா? அதற்கு தீர்வையும் அதுவே சொல்லுது. எப்பொழுதும் தீர்வு தேடுகிறவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பதால் நீங்கள் தேடி பாருங்கள் என்று நிறுத்த வேண்டியிருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவையை உணர்ந்தவர்கள் உழைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய உழைப்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது இந்த நூலிலே பதியப்பட்டிருக்கின்றது, பலராலும் படிக்கப்பட்டிருக்கின்றது, இனி படிக்கப்பட இருக்கின்றது. இதில் ஒரு கேள்வி, மிகப்பெரிய கேள்வியாக இந்த நூலை படிக்க தொடங்கிய நேரம் முதல் இருந்தது. ஏன் ஒரு ரோமானியன் இதையெல்லாம் சொல்ல வேண்டும்? ஏன் இந்த கொங்கு நாட்டைச் சேர்ந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர், வரலாற்று ஆசிரியர், மிகப்பெரிய அறிஞர் ரோமிலிருந்து ஒருவரை கொண்டு வந்து ஏன் இத்தனை செய்திகளை விளக்க வேண்டும் என்பது தொடங்கியதிலிருந்து வரக்கூடிய கேள்வி. ஏன்னா நம்ம ஆளுக நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சூழல். வேற வழி இல்லை, நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. என்ன சினிமா நடிகர்கள் சொன்னா கேட்பார்கள்னு வீட்டுல சொல்லுவாங்க. அந்த கட்டாயம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிற போது, ஒருவேளை நம்ம இங்கிருந்தவர்களே சொன்னா, இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போய் சொன்னா அவங்க கேட்கறான், வெளிநாட்டிலிருந்து வந்து சொன்னா தான் இங்க இருக்கிற நாம கேட்கிறோம் என்பதால் கூட இருக்கலாமோ என்று நாங்கள் சிந்தித்துக் கொண்டோம். இப்படியெல்லாம் சொல்லி வந்திருக்கிற இந்த நூல் ஒரு இடத்திலே நிறைவாகிறது. இன்னும் மீதம் இருக்கிறது நம்பிக்கை என்று. அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் மார்கஸ் ஆண்டோனியோடு பயணித்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். நீ கடவுளையே படைத்தவன், இதையா படைக்க மாட்டாய் என்கிற கவிதையிலே வைரமுத்து கொடுத்த நம்பிக்கை இதோ இன்னும் மீதம் இருக்கிறது என்னும் நம்பிக்கையோடு இந்த நூல் நிறைவாகி இருக்கிறது. படிக்க படிக்க பல்வேறு இடங்களுக்கு பயணம் போகிற அதே நேரத்தில் நம்முடைய தலையிலே எவ்வளவு பாரம் அழுத்தி கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நூல் சுட்டி காட்டுகிறது, தொட்டு காட்டுகிறது. இதற்கெல்லாம் யார் பொறுப்பு என்பது இந்த நூலுடைய கேள்வி. உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு என்கிற வகையிலே நம் அனைவருக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது, நாம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை நூலாசிரியர் அழகாக, நயமாக, அறிவுரையாக அல்லாமல் இயல்பாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய கடமை இது என்று வழிகாட்டியும் இருக்கிறார். அந்த வகையில் இந்த வரலாறு, இந்த இலக்கியம் மிகச்சிறந்த ஒரு படைப்பாக இன்றைய இந்த நீட் ஆஃப் the hour என்று சொல்லக்கூடிய வகையிலே காலத்தின் தேவையாக சிறப்பு வாய்ந்த ஒரு படைப்பாக இருக்கின்றது. கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது இவ்வளவுதான் கொடுக்க முடியும். வேண்டும் என்பவர்கள் பின்னால் வாருங்கள், விருந்தே வைக்கிறோம். வாழ்க வளமுடன்.